உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து.
அனைத்து வாசகர்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கும் முன் சனி பகவானை பற்றிய ஒரு சிறு முன்னோட்டம். நவகோள்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன். இவரை மந்தன் மற்றும் சனைச்சரன் என்றும் அழைப்பார்கள். சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த சூரியகுமாரனே சனி பகவான் ஆவார். இவர் யம தர்மராஜனின் சகோதரன் ஆவார். சனி பகவானின் மனைவி பெயர் நீலாதேவி. இவர்களது புத்திரனே மாந்தி என்னும் குளிகன் ஆவார். குளிகனின் தாத்தா சூரிய பகவான் ஆவார். தந்தைக்கும் மகனுக்குமான உறவில் மட்டுமே பகை. ஆனால் தாத்தாவுக்கும் பேரனுக்கும் உறவு. ஆகவே சூரியன் தனது பேரனுக்கு எல்லா வளங்களையும் வாரி வழங்குவார். ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவான் ஒரு மனிதனின் ஆயுளை நிர்ணயம் செய்பவர். ஆகவே இவர் ஆயுள்காரகன் என்று போற்றப்படுகிறார். காலபுருஷ ஆதிபத்தியத்தில் பத்து மற்றும் பதினோராம் பாவக ஆதிபத்தியம் பெற்றவர் சனி பகவான். ஆகவே இவர் தொழில்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். சனி பகவான் குடும்ப சமேதராய் காட்சியளிக்கும் இடம், அதாவது சனி பகவான் நீலாதேவி மாந்தி ஆகியோருடன் காட்சியளிக்கும் அபூர்வ தோற்றம் கொண்ட இடம் திருநாரையூர் ராமநாத சுவாமி திருக்கோயிலாகும். இவ்விடம் கும்பகோணம் திருவாரூர் சாலையில் கும்பகோணத்துக்கு தெற்கே சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது நாச்சியார் கோயில். இங்கிருந்து பிரியும் சாலையில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். சனி பகவானின் வாகனம் காகம். இவர் வாசம் செய்யும் திசை மேற்கு. இவருக்கு உகந்த நிறம் கருநீலம். மனித உடலில் பித்தம் நரம்பு மண்டலத்தை ஆள்பவர் சனி பகவான் ஆவார். மனித உயிர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை சரிபார்த்து அதற்கான கர்ம பலாபலன்களை ஒரு மனிதனின் வாழ்க்கையில் நிகழ்த்தி அவருக்கு ஞானத்தை அளிப்பதில் இவருக்கு நிகர் இவரே. ஆகவே சனியைப் போல கொடுப்பாரும் இல்லை, இவரைப் போல கெடுப்பாரும் இல்லை என்பது இவரை குறிக்கும் பழமொழியாகும். இவர் மகரம் மற்றும் கும்பராசிகளுக்கு அதிபதியாவார். இவரின் அதிதேவதை பிரம்மன். இவரின் திருத்தலம் திருநள்ளாறு. இவரின் நிறம் கருமை. இவரை பூஜிக்கும் மலர் கருங்குவளை. தானியம் எள். வஸ்திரம் கருப்பு மற்றும் கருநீல வஸ்திரம். இவரின் பிரசாதம் எள்ளுப்பொடி சாதம். இவர் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலங்கள் தங்கி ஜாதகருக்கு பலாபலன்களை தருவார். இவர் பார்வை செய்யும் இடங்கள் இவர் நின்ற இடத்திலிருந்து மூன்று, ஏழு மற்றும் பத்தாம் பாவகங்களாகும். இவர் நிகழும் குரோதி வருடம் பங்குனி திங்கள் பதினைந்தாம் நாள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி இருபத்தோரு நிமிடத்தில்.
கும்பராசியிலிருந்து மீனராசிக்குள் பிரவேசிக்கிறார். இத்துடன் மகர ராசிக்காரர்களின் ஏழரை சனி காலம் முடிந்து மேச ராசிக்காரர்களின் ஏழரை சனி காலம் ஆரம்பமாகிறது. சனி பகவான் ஒழுக்கத்தை கற்பிக்கும், நீதியை வழங்கும் ஒரு ஆசிரியரைப் போல நாம் சரியான செயல்களை செய்ய கற்றுக் கொடுப்பார். இதனால் நாம் சரியான பாதையில் செல்ல முடியும். தவறான பாதையில் செல்ல வேண்டாம் என பலமுறை எச்சரித்தும் நாம் நம்மை சரி செய்து கொள்ளவில்லை என்றால் நம்மை தண்டிப்ப தண்டிப்பவரும் இவரே.
இவர்.
குருவின் ராசியான மீன ராசியில் குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிரவேசித்து பின்னர் தனது நட்சத்திரமான உத்திரட்டாதி நாலு பாதங்கள் மற்றும் புத பகவானின் ரேவதி நட்சத்திரம் நாலு பாதங்களிலும் வரும் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் ஈராக உள்ள பனிரெண்டு ராசிகளில் சனி பகவான் ஏற்படுத்தப் போகும் தாக்கங்களை சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் இப்போது நாம் காணலாம். மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் பத்து மற்றும் பதினோராம் வீட்டின் அதிபதி சனி பகவான் ஆவார். வரும் சனி பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு ஏழரை ஆண்டு சனி காலம் தொடங்குகிறது. மீனத்தில் இருக்கும் சனி பகவான் உங்களின் குடும்பஸ்தானமான இரண்டாம் வீட்டையும் ருணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் வீட்டையும் மற்றும் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் வீட்டையும் பார்வை செய்கிறார். ஆகவே நீண்ட நெடிய பயணங்களை உருவாக்கி தருவார். வெளியூர் பயணம் மற்றும் நீண்ட நாள் வெளியூரில் தங்க வேண்டும் என்ற ஆசை நிறைவேறும் காலகட்டமாகும். இதனுடன் அதிக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். உங்கள் வருமானத்தை விட அதிக செலவீனங்கள் வரக்கூடும். ஆகவே கவனம் தேவை. இக்காலகட்டத்தில் கண்ணெரிச்சல், கண்களில் நீர்வடிதல், பார்வை இழப்பு, கால்களில் காயம், சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யும். நீங்கள் வெளிநாட்டு தொடர்புள்ள தொழிலை செய்தாலோ அல்லது பன்னாட்டு நிறுவனத்தில் பணிபுரிந்தாலோ அதன் மூலம் பொருளாதார வரவு கிட்டும். இப்பெயர்ச்சியில் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதை நீங்கள் உணரலாம். வரும் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கும்போது இப்பிரச்சனை மேலும் அதிகரிக்கலாம். ஆகவே இக்காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரிஷபராசி அன்பர்களே, சனி பகவான் இப்போது உங்களின் பதினோராவது வீடான லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இப்பெயர்ச்சியின் மூலம் நீங்கள் பல வழிகளில் பயனடைவீர்கள். உயர் அதிகாரிகளுடனான உங்கள் உறவுகள் சாதகமாக இருக்கும். உங்கள் லாபஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கும் சனி பகவான் உங்கள் ராசியின் பூர்வ புண்ணிய வீடான ஐந்தாம் பாவகத்தையும் ஆயுள் ஸ்தானமான எட்டாம் வீட்டையும் பார்ப்பதால் உங்கள் பிரச்சனைகள் தீரும். இருப்பினும் கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும். இந்த இடையூறுகள் சனி பகவான் வக்ரகதியில் இயங்கும் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் கொஞ்சம் அதிகரிக்கலாம். குழந்தைகளை பற்றிய சில கவலைகள் வந்து போகும். நவம்பர் மாதத்திற்கு பின் நிலைமை சிறிது சிறிதாக மாறும்.
உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் அனுசரணையினால் வெற்றி கிடைக்கும். நீண்ட பயணங்களின் மூலம் உங்கள் பணி நிறைவேறும். பணப்பற்றாக்குறையால் தடைப்பட்ட வேலை இப்போது உறுதியாக நிறைவேறும். உங்கள் பணப்பற்றாக்குறை தீரும் காலம் இது. மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் எட்டாம் மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் உங்களின் தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்திற்கு இப்போது பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் உங்கள் ராசிநாதனான புதனின் நண்பராவார். எனவே இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் நீங்கள் நன்மை பல அடைவீர்கள். பணியிடத்தில் சிறப்பாக செயல்பட வாய்ப்பு கிடைக்கும். வேலை அழுத்தம் அதிகரிக்கும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டி வரும். அதிக முயற்சி மற்றும் உழைப்பிற்கு பின் வெற்றி கிடைக்கும். சனி பகவானின் பார்வை உங்களின் நாலாம் பாவகம், ஏழாம் பாவகம் மற்றும் பனிரெண்டாம் பாவங்கள் மீது விழுவதால் செலவுகள் ஓரளவு குறையும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் காணப்படும். ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் உங்களின் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். மனைவியுடனான உறவை பேணுவதில் கவனம் செலுத்துங்கள். வியாபாரத்தில் நேர்மையை பின்பற்றுவது நன்மை பயக்கும். இந்த பெயர்ச்சியின் மூலம் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கையில் வெற்றியை தரும். உங்கள் தொழிலில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் ஏழு மற்றும் எட்டாம் பாவக அதிபதியான சனி பகவான் உங்களின் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்திற்குள் பிரவேசிக்கிறார். இக்காலகட்டத்தில் தொழில் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு நீண்ட பயணங்கள் மூலம் பலப்படும். பயணங்கள் மூலம் உங்கள் உறவு இனிமையானதாகவும் முதிர்ச்சியுள்ளதாகவும் மாறும் காலம் இது. கருத்து வேறுபாடுகள் மறையும். திடீர் பணவரவு உண்டு. நீண்ட நாள் கடன் இப்போது வசூலாகும். உங்களுக்கு உடல்நல பிரச்சனை அவ்வப்போது தலை தூக்கும். உங்கள் எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். பங்குச்சந்தை பரிவர்த்தனை சிறப்படையும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மராசி அன்பர்களே, உங்களின் ஆறாம் மற்றும் ஏழாம் வீட்டின் அதிபதி சனி பகவான் உங்களின் எட்டாம் பாவகத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இது உங்களின் கண்டச்சனி காலமாகும். எனவே உங்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிறு நோயை கூட அலட்சியப்படுத்த வேண்டாம். இக்காலகட்டத்தில் உங்களது கடனை திருப்பிச் செலுத்தி வெற்றி பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியம் மேம்பாட்டிற்கான உறுதிப்பாட்டை மேற்கொள்வீர்கள். நீதிமன்ற வழக்குகள் வெற்றியடையும். உங்கள் மாமியாரை சந்தித்து சில பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பீர்கள். பணியிடத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆகவே பணி செய்யும் இடத்தில் நிதானமும் கடின உழைப்பும் தேவை. நவம்பர் மாதத்திற்கு பின் நன்மை அடைவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பகவான் ஐந்து மற்றும் ஆறாம் வீட்டின் அதிபதி ஆவார். இப்போது இவர் ஏழாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நேரத்தில் உங்கள் காதல் கனிந்து திருமணம் நடைபெறும் சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த நேரத்தில் உங்கள் வியாபாரம், திருமணம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு வங்கிக் கடன் எளிதாக கிடைக்கும். உங்கள் தொழில் கூட்டாளிகளுடனான உறவை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். சனி பகவான் உங்களின் முதல் நான்காம் மற்றும் ஒன்பதாம் வீடுகளை பார்வை செய்கிறார். ஆகவே நீண்ட பயணங்கள் நன்மை பயக்கும். பயணங்கள் சோர்வை தந்தாலும் மன நிம்மதியை தரும். ஜூலை முதல் நவம்பர் வரை குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். பொறுமையை கடைபிடியுங்கள். நீண்ட கால முதலீடு மற்றும் வெளிநாட்டு வணிகத்திற்கு ஏற்ற சூழ்நிலை இக்காலகட்டத்தில் அமையும். திருமண உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பீர்கள். திருமண உறவு பலப்பட உண்மையையும் விசுவாசத்தையும் கடைபிடியுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களின் வீடு, மனை, வாகன அதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியுமான சனி பகவான் உங்களின் ருணரோக சத்துருஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். ஜோதிடத்தில் ஆறாம் பாவகம் மறைவு ஸ்தானமாக கருதப்படுவதால் இப்பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான சூழலையே தரும். உங்கள் எதிரிகளை வெல்வீர்கள். பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் அதிகரிக்கும். கடின உழைப்பு சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். சோம்பலை கைவிட்டு சுறுசுறுப்பாக இருக்க முயலுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். சொத்து சம்பந்தமான தகராறுகள் வரலாம். இருப்பினும் சனி பகவான் உங்களின் மூன்று, எட்டு மற்றும் பன்னிரெண்டாம் பாவக பார்வையால் அவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார். ஆரோக்கியம் மேம்படும். அவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி கிட்டும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, சனி பகவான் உங்களின் மூன்று மற்றும் நான்காம் வீட்டின் அதிபதி ஆவார். இப்பெயர்ச்சியால் அவர் உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கிறார். மேலும் ஐந்தாம் வீட்டிலிருந்து ஏழாம் வீடு, பதினோராம் வீடு மற்றும் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். காதல் உறவுகளில் தீவிரம் காட்டுவீர்கள். நெருக்கம் அதிகரிக்கும். காதல் உறவு வலுப்பெறும். வேலை மாற்றம் வெற்றி பெறும். ஆனால் ஜூலை முதல் நவம்பர் வரை வேலை மாற்றத்தை தவிர்க்கவும். குழந்தைகளை பற்றிய கவலை வந்து போகும். வருமானம் கூடும். வியாபாரம் செய்பவர்கள் புதிய முதலீட்டுக் கொள்கையை கடைபிடிக்க நற்பலன்கள் பெறலாம். செல்வ வளத்தை பெருக்குவதில் எந்த அளவு தீவிரம் காட்டுவீர்களோ அந்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, உங்களின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாவ அதிபதியாக சனி பகவான் உள்ளார். வீடு, மனை, வாகன பாவகத்தில் அடியெடுத்து வைக்கிறார். மேலும் அவர் ஆறாம் வீடு, பத்தாம் வீடு மற்றும் லக்ன பாவகத்தை பார்ப்பார். எனவே வீடு மாறுவதற்கான வாய்ப்புகள் வரும். வேலை காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களால் தற்போது வசிக்கும் வீட்டிலிருந்து வேறு வீட்டிற்கு குடிபோகும் சூழ்நிலை அமையும். குடும்ப ஒற்றுமை பாதிக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீதிமன்ற வழக்குகள் வெற்றி தரும். வேலையில் கடின உழைப்பே வெற்றியை தரும்.
உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். ஜூலை முதல் நவம்பர் வரை வாழ்க்கையில் கவனமாக செயல்படுவது நல்லது. மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் மற்றும் குடும்பஸ்தானாதிபதியாகிய சனி பகவான் மூன்றாம் வீடான தைரிய வீரஸ்தானத்தில் நுழைவது சிறப்பு. இப்பெயர்ச்சியுடன் உங்களது ஏழரை ஆண்டு கால சனி காலகட்டம் முடிவுக்கு வருகிறது. சனி பகவான் மூன்றாம் வீட்டில் அமர்வது சாதகமான பலன்களையே தரும். சனி பகவான் ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு மற்றும் பன்னிரெண்டாம் வீடுகளை பார்க்கிறார். இவ்வருடம் முழுவதும் பயணம் செய்வீர்கள். குறுகிய பயணங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகும். வெளியூர் பயணம் மற்றும் ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடம் அல்லது நகரத்திற்கு செல்லும் வாய்ப்புகள் உருவாகும். மத விஷயங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். உடன் பிறந்தவர்களின் உடல்நலப் பிரச்சனை தலை தூக்கும். இருப்பினும் உறவுகள் சுமூகமாக இருக்கும். உங்கள் நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் பல காரியங்களில் வெற்றியை அடையலாம். ஜூலை முதல் நவம்பர் வரை வயிறு தொடர்பான நோய்கள் உங்களை தொந்தரவு செய்யும். மேலும் பெற்றோர்களின் உடல்நலம் பாதிக்கும் சூழ்நிலையும் உருவாகும். ஆகவே கவனம் தேவை. நீங்கள் எந்த அளவிற்கு கடினமாக ஓடியாடி உழைக்கிறீர்களோ அந்த உங்கள் சுய முயற்சியின் மூலம் அதிக வெற்றியை அடைவீர்கள். வியாபாரிகள் சில சாதக பாதகமான சூழ்நிலைகளை கையாள வேண்டி இருக்கும். கும்பராசி அன்பர்களே, சனி பகவான் உங்களின் ராசி அதிபதி மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டின் அதிபதி ஆவார். அவர் இப்போது உங்களது வாக்குஸ்தானத்திற்கு குடிபெயர்கிறார். இது உங்களின் ஏழரை ஆண்டு கால சனி தசையின் கடைசி இரண்டரை ஆண்டு காலமாகும். அதாவது பாதச்சனி காலமாகும். இக்காலகட்டத்தில் சனி பகவான் உங்களின் நாலாம் வீடு, எட்டாம் வீடு மற்றும் பதினோராம் வீட்டை பார்ப்பார். பணத்தை எவ்வாறு சேமிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சனி பகவான் கற்றுக் கொடுப்பார். செல்வத்தை குவிப்பது தொடர்பான கடும் பாடங்களை உங்களுக்கு எடுப்பார். கடின முயற்சி மற்றும் உழைப்பின் மூலம் செல்வத்தை குவிக்கச் செய்வார். நீங்கள் வெளிநாட்டில் பணிபுரிந்தால் அல்லது வெளிநாட்டு வணிகம் செய்தால் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு பல வெற்றிகளை தந்து செல்வத்தை குவிக்கும். குடும்பத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் தங்களுக்கு உடன்படுவார்கள். சொத்துக்கள் வாங்குவது விற்பதின் மூலம் லாபம் பெறலாம். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. அவச்சொற்களை தவிர்க்கவும். மனைவியின் உடல்நலப் பிரச்சினை தலை தூக்கும். கடின உழைப்பால் வருமானம் அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களே, உங்களின் லாபஸ்தானாதிபதி மற்றும் விரயஸ்தானாதிபதி சனி பகவான் ஆவார். உங்கள் ராசிக்கு பெயர்ச்சியாகும் சனி பகவான் மூன்றாம், ஏழாம் மற்றும் பத்தாம் பாவகத்தை பார்வை செய்வார். இந்த காலகட்டத்தில் சகோதர சகோதரிகளை நேசிப்பீர்கள்.
அவர்களுடன் உங்களது பாசமும் பரிவும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் காணப்படும். உங்கள் வாழ்க்கை துணையின் உடல் நல பிரச்சனை தலை தூக்கும். அவருடனான உங்களது உறவு மோசமடையாமல் பார்த்து கொள்ளுங்கள். வணிக உறவுகளுக்கு இது ஒரு நல்ல நேரம். நீங்கள் புதிய நபர்களுடன் வணிக உறவுகளை ஏற்படுத்தலாம். வியாபாரத்தில் லாபம் உண்டு. வணிகத்திற்கான நீண்ட கால திட்டங்களை உருவாக்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடின உழைப்பால் பயனடையலாம். ஆனால் மன உளைச்சல் உண்டு. வாசகர்களே, இது இந்த வருட சனி பெயர்ச்சியின் அனைத்து ராசிகளுக்குமான பொது பலன்களை. உங்களின் ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் இச்சனிப்பெயர்ச்சியின் பலாபலன்களை அறிந்து கொள்ள அருகிலுள்ள ஜோதிடரை அணுகி பலன்களை தெரிந்து கொள்வதே சிறப்பு. எந்திரங்கள், ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான உங்கள் கேள்விகளுக்கு எங்களை தொடர்பு கொண்டு கட்டண சேவை பெறலாம். மேலும் தினசரி பஞ்சாங்க பலன்களை அறிய எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களிடம் ஜோதிட மருத்துவ சேவையும் உண்டு. நன்றி, வணக்கம், சுபம்.